அனைவருக்கும் வணக்கம். கடவுள் செய்யக்கூடிய அதிசயங்கள் ஒவ்வொரு நாளும் நடந்துக்கிட்டு தாங்க இருக்கு. இன்னைக்கு நாம அப்படி ஒன்று தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, நம்ம சாமியை வேண்டிட்டு அந்த கடவுளை போய் வழிபாடு செய்கிறோம், படிகளை ஏறி சென்று கடவுளை வழிபாடு செய்கிறோம். ஆனால் சிவன்மலை கோவிலில் ஒரு சிறுவனால் ஒரு அதிசயம் நிகழ்த்தப்பட்டிருக்குங்க. அதாவது நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகளை அந்த சிறுவன் ஏறி வழிபாடு செய்திருக்கான். அந்த வழிபாடு எப்படி அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். அதாவது நானூற்றி தொண்ணூற்றி ஆறு அந்த படிகளையும் அந்த சிறுவன் ஏறி சென்று நடந்து சென்று அந்த கடவுளை பார்க்கல. மேலே எப்படி வந்து அந்த சிறுவன் போனா, ஏன் இந்த மாதிரியான வழிபாடு நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளுமே சிவன்மலை கோவிலில் ஒரு ஆச்சரியம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு. முக்கியமாக ஆண்டவன் உத்தரவு பெட்டி தான் சிவன்மலையில் மிக பெரும் ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்திட்டு இருக்கும். இந்த வருட பிறப்பு தொடங்குனதுலேருந்தே சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில என்ன பொருள் வைக்கப்பட்டிருக்கு, அந்த பொருளால் இனி வரக்கூடிய வருடத்துல என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு நாம காத்திருக்கிற நேரத்துல இப்படி ஒரு இன்ப அதிர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஒரு சிறிய மாணவன் சிறுவன் இப்படி ஒரு தரிசனம் செய்திருக்கான் அப்படின்னு பார்க்கும்போது அது ரொம்ப பெரிய ஆச்சரியம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிவன்மலை கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் சிவன்மலை கோவில் நீங்கள் வந்து அந்த ஆண்டவர் உத்தரவு பெட்டியை பார்த்து வழிபாடு செய்திருக்கீங்க, இது வரைக்கும் நான் அந்த கோவிலுக்கு போனதில்லை அப்படின்னு நிறைய பக்தர்கள் இருப்பாங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தடைகளையும் பிரச்சனைகளையும் கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு வரீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். திருப்பூர்ல காங்கேயம் மாவட்டத்துல இந்த சிவன்மலை கோவில் இருக்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆறு படை வீடுகளை தாண்டி மிக பெரும் தனி சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய ஒரு சுப்பிரமணியர் கோவில் தாங்க இந்த சிவன்மலை கோவில். இந்த உலக நலன் வேண்டி ஒன்பது வயது மாணவன் சிவன்மலை கோவில்ல ஒரு ஆச்சரியத்தை நிகழ்த்தி இருக்கான். அதாவது நானூற்றி தொண்ணூத்தி ஆறு படிகளிலும் யோகாசனம் செய்தபடியே சென்று இந்த கடவுளை வழிபாடு செய்திருக்காங்க அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய விஷயங்க. சாதாரணமாக சுவாமி தரிசனம் நம்ம செய்யறதுக்காகத்தான் போவோம். அந்த படி ஏறுறதுக்குள்ளாரையே நமக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த படிகளை நம்ம நின்று நின்று போவோம். ஆனால் இந்த ஒன்பது வயது சிறுவன் யோகாசனம் செய்தபடியே அந்த சிவன்மலை ஆண்டவரை போய் தரிசனம் செய்திருக்காங்க. கரூர் மாவட்டம் குளித்தலை அடுத்த ரா ராஜேந்திரம் கிராமம்ல இருக்கக்கூடிய தண்ணீர் பள்ளியை சேர்ந்த துரைமுருகன் மகன் ராகவன். இந்த அரசு நடுநிலைப் பள்ளியை சேர்ந்த இந்த மாணவன் மூன்றாம் வகுப்பு படிக்கிறாரு. உலக நலன் மற்றும் விவசாயம் செழிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடந்த ஒன்பது நாட்களாக குடும்பத்தினரோடு இவர் வந்து இங்கு விரதம் இருந்திருக்காங்க. திருப்பூர் மாவட்டம் சிவன்மலையில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு இந்த ராகவன் வந்திருக்காரு. மலையில நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகளிலும் யோகாசனம் செய்தபடி மலை ஏறி பிறகு சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. ராகவன் சொல்லும்போது, சில ஆண்டுகளாக யோகா பயிற்சி பெற்று வருகிறேன். யோகா செய்தபடி சென்று முருகனை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய மிக பெரும் கனவாகவே இருந்தது அப்படின்னு அந்த சிறுவன் சொல்லியிருக்காங்க. பெற்றோர்கிட்ட என்னுடைய கனவை நான் சொன்னேன். அவர்களும் அழைத்து வந்திருக்காங்க. அடிவாரத்துல இருக்கக்கூடிய விநாயகரை வழிபட்டு ஒவ்வொரு படியிலும் யோகாசனம் செய்தபடியே மலை மீது சென்றேன். பெற்றோர் உடன் வந்திருக்காங்க. பெற்றோர் என்னோட துணைக்கு இருக்காங்க. மலை உச்சி வர நூறு யோகாசனங்கள் செய்தேன். மூன்று மணி நேரத்தில் மலை உச்சியை அடைந்தேன் அப்படின்னு அந்த மாணவனால சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே உலக நலன் வேண்டி நான் யார் வேண்டுமானாலும் இந்த மாதிரி வழிபாடு செய்யலாம். ஆனால் ஒரு சிறுவன், ஓடி விளையாடக்கூடிய இந்த சிறுவன் இப்படி யோகாசனம் செய்தபடியே இவ்வளவு படிகளை வந்து கடந்து சென்று அந்த கடவுளை வழிபாடு செய்திருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருள் இந்த சிறுவனுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்மளும் வேண்டிக்கலாம். இப்படி இந்த சிவன்மலை ஆண்டவன் கோவில்ல ஒரு சிறுவன் படியை ஏறி, அதாவது யோகாசனம் செய்தபடியே போய் கடவுளை வழிபாடு செய்திருக்கக்கூடிய நிகழ்வு ரொம்பவே ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, சிவன்மலை கோவில் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. குறிப்பாக சிவன்மலையில இன்னைக்கும் சித்தர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வு மிக பெரும் அரியது. அதாவது சிவன்மலை கோவில் அப்படின்னு சொன்னா அந்த அதனுடைய புராண கதையை கேட்கும் போதே நமக்கு இவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கிறதா அப்படின்னு நம்ம தோன்ற அளவுக்கு. பதினெண் சித்தர்கள்ல ஒருவரான சிவவாக்கியர் தங்கி வழிபட்ட தலம் அப்படிங்கிற மிக பெரும் சிறப்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு கோவில். அதில் மட்டும் இல்லாமல் முக்கியமாக இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலினுடைய தலவிருட்சம் துருட்டி மரம். ஆண் பெண் மரங்கள் பிணைந்த நிலையில இருக்கும். சிவபெருமான் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது சிதறிய பகுதி சிவன்மலை அப்படின்னு ஆகியிருக்கு. பதினேழு சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியர் தங்கி வழிபட்டார் அப்படின்னு பார்த்தோம். அதே போல அருணகிரிநாதரால திருப்புகழ்ல பாடப்பெற்ற தலம் அப்படின்னும் இங்க இருக்கக்கூடிய உத்தரவு பெட்டியில முருகன் கனவில் தோன்றக்கூடிய கனவில் தோன்றி அருளக்கூடிய பொருள் வைக்கப்படுவது வெகு சிறப்பு. தைப்பூச தேர் திருவிழா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா இங்கு வெகு சிறப்பாக நடக்குங்க. பதினாறு நாட்கள் சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இங்கு பக்தர்களுக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற சித்தர்களில் ஒருவர் ஒரு சித்தர்களுடைய ஆசி பெற்ற ஒரு புனித தலம் அப்படின்னு கூட இந்த தலத்தை சொல்றாங்க. இன்னைக்கும் எவ்வளவோ பக்தர்கள் இங்கு வந்து வழிபாடு செய்யக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பிட்டு குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லுக்கு ஏற்ப இந்த குன்றின் மீது அமைந்த கோவில் அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமா எல்லா கோவில்களை காட்டிலும் தனி சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகருடைய வழிபாடு நடந்ததுக்கு பிறகுதான் மற்ற கோவில்களில் மற்ற கடவுளுக்கு அல்லது நாம் ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா கூட வழிபாடு. ஆனால் இங்கு முதல் முதல்ல முருகப்பெருமானுக்கே வழிபாடு செய்யப்படுது, சிறப்பு பூஜைகள் செய்யப்படுது. வறண்ட நிலப்பகுதியிலும் பாலைவன பகுதியிலும் வளரக்கூடியது அதாவது இந்த துரட்டி மரம், அதாவது தலவிருட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துரட்டி மரம். குறிப்பிட்டு முட்கள் நிறைந்த மரம் இது. இதனுடைய இலைகள் முட்கள் முட்களிலும் இருக்கும். பழங்களும் முட்கள் சூழ்ந்து இனிப்பும் கசப்பும் சேர்ந்து இருக்கும். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொழுங்குன்றம் கொழுங்கநாதர் கோவில், கோயம்புத்தூர் மாவட்டம் புதூர் கோட்டை அருகில் இருக்கக்கூடிய தண்டுமாரியம்மன் கோவில், கோட்டைக்கரை அம்மன் கோவில் ஆகிய இடங்கள்ல துரட்டி மரமே தல விருட்சமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இப்படி பெரும் சிறப்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு கோவில் தான் இந்த சிவன்மலை ஆண்டவர் கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிவன்மலை கோவில்ல நிறைய ஆச்சரியங்கள்ல முக்கியமானது ஒண்ணு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடவுளே ஒரு பக்தருடைய கனவில் வந்து இந்த பொருளை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைங்க வைக்க சொல்லுமாறு உத்தரவிடுவார். அந்த பொருள் உடனடியாக வைக்கப்படாது. உடனே கோயில் மூலமா கடவுள்கிட்ட உத்தரவு கேட்கப்பட்டு அதன் பிறகு அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில அந்த பொருள் வைப்பாங்க. அந்த பொருளால இந்த உலகத்துல நடக்கக்கூடிய சில விஷயங்களை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அதாவது ஏற்கனவே அந்த பெட்டியில வைக்கப்பட்டிருக்கிற பொருள் குறித்து நிறைய மாற்றங்களை சந்தித்து சந்தித்திருக்கு இந்த உலகம். அப்படி இந்த ஒவ்வொரு முறை பொருள் மாற்றம் நடக்கும்போதும் மக்கள் அடுத்தது என்ன நடக்க போகிறது அப்படின்னு காத்திருப்பாங்க. இந்த பொருள் இத்தனை நாளைக்கு தான் இருக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு வரையறையும் கிடையாது. இந்த பொருள் மீண்டும் மற்றொரு பக்தருடைய கனவில் வரும்போது அது உத்தரவாகும் போது மாற்றப்படும். என்ன நண்பர்களே, இந்த மாதிரி நீங்களும் சிவன்மலை கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பொதுவாகவே ஆச்சரியங்கள் எவ்வளவாக இருந்தாலும் இது மிகவும் பழமையான கோவில்கள். இந்த மாதிரியான கோவில்களுக்கு நம்ம போய் வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக அந்த கடவுளினுடைய அருளை பெற முடியும். முக்கியமாக ரொம்பவே வந்து காய்ச்சலால் அவதிப்படுறவங்க இந்த கோவிலில் ஜூரகேஸ்வரருக்கு போய் மிளகு ரசம் வைத்து வழிபாடு செய்தாங்க, அங்கேயே அமர்ந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த காய்ச்சல் பறந்தோடுகிறது அப்படிங்கிறது ஒரு விஷயமா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தோஷ நிவர்த்தி ஆகட்டும் அல்லது வந்து திருமணமே நடக்கலை, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட அதிகமாக இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்யறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ சிவன்மலை கோவிலில் கடல் நீர் வைக்கப்பட்டிருக்கு பூஜையாகி கண்ணாடி பேழைக்குள்ள. இனி வரக்கூடிய நாட்களில் என்னென்ன பொருட்கள்லாம் வைக்கப்படக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஒரு சிறுவன் நிகழ்த்திய அதிசயத்தை பற்றி நம்ம சிவன்மலை கோவிலோடு பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.